பரந்தூர் புதிய விமான நிலைய திட்டம் தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று முக்கிய ஆலோசனை மேற்கொள்கிறார். அடுத்த கட்டமாக மேற்கொள்ள வேண்டிய பணிகள் தொடர்பாக முதலமைச்சர் ஆலோசனை நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னையின் இரண்டாவது விமான நிலையம் காஞ்சிபுரம் அடுத்த பரந்தூரில் இருபது கிராமங்களை உள்ளடக்கி ஐந்தாயிரம் ஏக்கரில் அமைய உள்ளது. பரந்தூர் விமான நிலையத்துக்கு தேவையான நிலத்தை கையகப்படுத்தும் பணியில் தமிழ்நாடு அரசின் தொழில்துறை ஈடுபட்டு வருகிறது. அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. காலை பத்து மணி அளவில் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் அதிமுக எம்எல்ஏக்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள் பங்கேற்கிறார்கள். இந்த கூட்டத்தில் சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி முக்கிய ஆலோசனையில் ஈடுபட உள்ளார். முகூர்த்தம், பக்ரீத் மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு நாளை முதல் எட்டாம் தேதி வரை பொதுமக்களின் வசதிக்காக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. கிளாம்பாக்கம், கோயம்பேடு, மாதவரம் ஆகிய பகுதிகளிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. திருச்சி மாவட்டம் திருவெறும்பூரில் நடைபெற்ற விழாவில் அந்த தொகுதிக்குட்பட்ட சுமார் இரண்டாயிரம் ஏழை எளியோருக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை மாநில பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வழங்கினார். விழாவில் பேசிய அவர், வீட்டுமனை பட்டா வழங்கியவர்களில் தகுதியானவர்கள் கண்டறியப்பட்டு கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் மூலம் வீடு கட்டித்தரப்படும் என அறிவித்தார். இதைத் தொடர்ந்து துவாக்குடி நகராட்சியில் நடைபெற்ற விழாவில் முன்னூற்று பதினாறு பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டாவை அமைச்சர் வழங்கினார். திருவண்ணாமலையில் குறை தீர்வு நாள் கூட்டத்திற்கு அதிகாரிகள் வருகை தராததை கண்டித்து விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து வட்டங்களிலும் செவ்வாய்க்கிழமைகளில் விவசாயிகள் குறை தீர்வு நாள் கூட்டம் நடத்தப்படுவது வழக்கம். அவ்வாறு செங்கம் வட்டத்தில் நேற்று நடைபெற்ற குறை தீர்வு கூட்டத்திற்கு அதிகாரிகள் வருகை தராததை கண்டித்து விவசாயிகள் போராட்டம் நடத்தினர். இந்த மறியல் காரணமாக திருவண்ணாமலை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் விவசாயிகளுடன் காவல்துறையினர் நடத்திய சமரச பேச்சுவார்த்தைக்கு பிறகு போராட்டம் கைவிடப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டத்தில் உள்ள காட்டுக்கொல்லமேடு கிராமத்தில் வேளாண் வளர்ச்சி திட்டங்கள் குறித்து விவாதிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் வேளாண் அறிவியல் நிலையத்தின் உழவியல் துறை பேராசிரியர் முனைவர் சிவகாமி, மத்திய உவநீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிலையத்தின் மூத்த விஞ்ஞானி சாந்தி ஆகியோர் கலந்து கொண்டு விவசாயம் சார்ந்த வளர்ந்து வரும் புதிய தொழில்நுட்பங்கள் குறித்து எடுத்துரைத்தனர். மேலும் மகசூலை இரட்டிப்பாக்குவதற்கான ஆலோசனைகளும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் முன்னோடி விவசாயிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி திருவிக்கிரம நாராயண பெருமாள் கோவிலில் நடைபெற்ற தங்க கருட சேவை உற்சவத்தில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான இந்த கோயிலின் ஆண்டு பிரம்மோற்சவம் கடந்த முப்பத்தோராம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இவ்விழாவின் நான்காம் நாள் திருவிழாவான தங்க கருட சேவை உற்சவத்தை முன்னிட்டு பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்யப்பட்டு மாலை சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டன. பின்னர் மந்திரங்கள் ஒலிக்க, மங்கள வாத்தியங்கள் முழங்க, தங்க கருட வாகனத்தில் பெருமாள் எழுந்தருள மகா தீபாராதனை நடைபெற்றது. நார்வே செஸ் போட்டியின் எட்டாம் சுற்றில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசி அமெரிக்க கிராண்ட் மாஸ்டர் ஃபேபியானோ கொரோனாவை வீழ்த்தினார். நார்வேயில் நடைபெற்று வரும் இந்த தொடரில் வெள்ளை காய்களுடன் விளையாடிய அர்ஜுன் எரிகைசி கடைசி நேரத்தில் லாவகமாக ஆடி வெற்றியை பதிவு செய்தார். அதே நேரத்தில் உலக சாம்பியனான இந்தியாவின் குகேஷ் எட்டாம் சுற்றில் அமெரிக்க கிராண்ட் மாஸ்டர் ஹிகாரு நகமுராவிடம் அதே நேரத்தில் உலக சாம்பியனான இந்தியாவின் குகேஷ் எட்டாம் சுற்றில் அமெரிக்க கிராண்ட் மாஸ்டர் ஹிகாரு நகமுராவிடம் தோல்வியடைந்தார். இதேபோன்று உலகின் நம்பர் ஒன் வீரரான மேக்னஸ் கார்ல்சன் சீனாவின் வெய்யிடம் தோல்வியடைந்தார். மகளிர் பிரிவில் இந்தியாவின் வைஷாலி ரமேஷ் பாபு உலக சாம்பியனான சீனாவின் ஜூ வென்ஜுனை வீழ்த்தி சாதனை படைத்தார்.